நீங்க பாட்டு விடிய விடிய பேசுறீங்க, இதுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டே கிடையாதா அப்படின்னு ஒரு சிலர் நினைச்சு எந்திரிச்சிட்டாங்க. பட்டிமன்றங்கள் அது எப்பவுமே ஒன்றுதான். நடுவராக இருக்கிறவர் என்ன பேசினாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த பேச்சாளர்கள் பேசி முடிச்சு, நானும் திருமதி பாரதி பாஸ்கர் பேசி முடிச்ச உடனே கூட்டம் அப்படி மெல்ல சலசலக்கும். ஐயா சொல்லுவார், போறவன் போ, இருக்கிறாங்க இரு அப்படின்னு பெருந்தன்மையா தமிழறிஞர் சாலமன் பாப்பையா சொல்வார். இப்ப நானும் அந்த அம்மாவோ மேடைகளில் வளர்வதற்கு இந்த அளவு வந்திருக்கிறோம்னா அதுக்கு பெரிய காரணம் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா தான். இப்ப நாங்க பேசும்போது கைதட்டல் விழும், கூட்டம் வந்தோடனே அப்படின்னு அதெல்லாம் பார்த்து ஒரு தகப்பனாக அவருக்கு வளரட்டும் பிள்ளைகள்னு காட்டுறாரு இல்லையா? இது வீட்டுக்குள்ள இருக்கா, சமுதாயத்துல இருக்கா? நீங்க இல்லை, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் மட்டும் மட்டும் சொன்னாதான் சீக்கிரம் முடிப்பேன். நேரம் வேற ஆயிடுச்சு. எங்க அந்த அம்மா டாக்டர் அனுராதா இன்னொரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாமா? இல்ல, அவங்க இப்பவே முன்னாடி போய் நிக்கிறாங்க. எங்களுக்கு முடிக்க சொல்லி நிறைய சிக்னல் வரும். சில பேர் சைட்ல வந்து நிப்பாங்க, சில பேர் சீட்டு கொடுத்து விடுவாங்க. இந்த கட்சி கூட்டங்கள்லாம் பாத்துருக்கீங்களா? கத்தி கதறிக்கிட்டு அண்ணன் அப்படின்னு அவர் சீட்டு கொடுத்து உரக்குறாரு. அண்ணன் ஆரம்பிச்சிருக்கேன், இங்க அண்ணனாவது கத்திருக்க போடா. இன்னும் சில இடத்துல தண்ணியை கொண்டாந்து வைப்பாங்க. நீங்க குடிச்சிட்டு பேசணும்னு அர்த்தம் இல்லை, குடிச்சிட்டு போயிடு அப்படியே. அந்த காலத்துல எல்லாம் சோடா வைப்பாங்க, இப்ப தண்ணி. அது மாதிரி இல்லாம அவங்க நேர எதிர வந்து நிக்கிறாங்க. எனக்கு பார்த்தோன்னே பயமா போச்சு, இறங்கியா கீழே வாழ்ந்தவங்க. இந்த ரெண்டு பேரும் பேசினதுன்னு ஒரு அஞ்சு நிமிஷமாவது பேசினா தான் ஓரளவுக்கு தெரியும். சமுதாயம் நம்முடைய உறவில பொறாமைப்படுவதில்லை, ஆனால் கைத்தட்டி பாராட்டி ஆரவாரம் செய்கிறதுன்னு கவிதா ஜவஹர் சொன்னாங்க இல்லையா? அது எங்க வாழ்க்கையிலே நடந்தது. இன்னைக்கும் சமூகம் தான் நம்மளை உயர்த்துச்சு. நான்லாம் என்னோட இருபது வயசு வரை சென்னை மாநகரத்துக்கு வந்ததில்லை, பெருநகரங்களை பார்த்ததே இல்லை. காலேஜ் எல்லாம் படிச்சு முடிச்சு ஒரு வேலைக்கு போயிட்டேன், சாதாரண வேலை தான். அது வரைக்கும் மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்ன்னு சினிமாவில பார்த்தனே தவிர ஒரு நாளும் நான் சென்னை மாதிரி நகரத்துக்கு போனதில்லை. இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு அறிமுகமாகி இருந்தா போறாரு பாரு, இந்த தான் பட்டிமன்றத்துல பேசுறது. உடனே ஒருத்தன் பேசுவார், பேசி எப்படி வந்துட்டாங்க.
அப்படின்னு சொல்லுவார். என்னத்த பேசுறாங்க, பேசிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. ஆனா அறிமுகம் இருக்குல்ல, தமிழ் மக்கள் வாழுகிற இடங்களெல்லாம் ஏதோ ஓரளவுக்கு ஒரு அஞ்சு சதவீத தமிழர்களுக்கு நம்மை தமிழ் தான் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது, அடையாளம் காட்டியிருக்கிறது. சமூகம் தானே அதை காப்பாற்றிருக்கிறது. ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் தான் உங்களிடம் இருக்கிற ஆற்றலை கண்டு சொல்லுவார்கள். இந்த தம்பியெல்லாம் ஒரு வீட்டுல சாதாரண குடும்பத்துல இருந்தவரை யாரோ ஒரு குரு அப்படியே கொண்டு வந்து இன்னைக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு விளக்கு மாதிரி இந்த பிள்ளையை கொண்டு வந்திருக்காங்கன்னா இதுக்கு காரணம் நல்ல ஆசிரியர்கள் தானே. நீங்க உங்க ஒவ்வொருத்தரையும் உங்களை கேட்கிறேன், ஒரு ஐம்பது வயசு நாற்பது வயசுக்கு பிறகு உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்க அப்பா சித்தப்பா மாமா அவங்க எல்லார பத்தியும் ஒரு நினைவு இருக்கும். இதை தாண்டி வெளியில் இருக்கிற யாரையோ நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்கள் என்றால் நிச்சயம் அவர் உங்கள் ஆசிரியராகத்தான் இருப்பார். ஒரு நேரம் ஒரு தப்பு பண்ணப்ப கிட்ட வந்து காதை அப்படி முறுக்கி, டேய் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, அடிக்க விட்டுறாதடா. இதெல்லாம் நான் சொல்றது அந்த காலத்துல, இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு கிட்ட வந்தாலே அவன் நோட்டை எடுக்கிறான். காவல்துறை அதிகாரி அவர்கள் சமூகத்துக்கு என்னுடைய ஆசிரியர் என்னை கை ஓங்குகிறார் என்பதால் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி பணிவோடு கேட்கிறேன். அந்த பணிவோடு வாத்தியார்ட்ட பேச மாட்டேங்கிறான். அதனால இப்ப இல்ல, அந்த காலத்துல கிட்ட வந்து உன்னை எனக்கு பிடிக்கும்டா, பெரியால வருவடா, வரணும்டா, உங்க அப்பா மாதிரியே இருக்காங்கடா, உங்க குடும்பம் சாதாரண குடும்பம்டா, நாலு பேரு உன்னை பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு நினைவில் வச்சிருக்கிற என்னோட ஆசிரியர். எஸ்எஸ்எல்சி அப்பெல்லாம் எங்களுக்கு பதினோராம் வகுப்பு முடிச்சிட்டு வெளியே வரும்போது கடைசி நாள் ஃபேர்வெல், ஆளுக்கு ஒரு ரூபாய ரெண்டு ரூபாய போட்டு நாங்க ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேரு, எங்க வகுப்புல நாற்பதோ ஐம்பது பேரும் ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி நடத்தி எங்க வாத்தியாருக்கு ஒரு சின்ன பேனா வாங்கி கொடுத்தோம். கொடுத்துட்டு ஒரு போ அந்த காலத்துல எல்லாம் மொபைல் கிடையாது, செல்ஃபி கிடையாது, போட்டோ எடுக்கணும். ஒரு போட்டோகிராஃபரை கூப்பிட்டு வந்து, சார் நம்மளாம் போட்டோ எடுக்கணும் சார். இப்ப அவர் சொன்னாரு, எதுக்குடா சார் இதை நாங்க ஞாபகமா வச்சுக்குவோம் சார். நீ காலேஜுக்கு போனானே வேற யாராவது ஒரு பொண்ணு பின்னாடி போவியே, அந்த போட்டோவை வச்சிருப்பியா என் போட்டோ வச்சிருப்பியா? நாங்க எப்படி நிமிர்ந்து பார்த்தோம். ஆமாடா நான் சொல்றது உண்மை, என் போட்டோவை இந்த பியூசி சேர்ற வரைக்கும் வச்சிருப்பேன். அப்புறம் அங்க வேற வாத்தியார் வருவாரு, என்னை தூக்கி கீழே போட்டுருவார். நான் உனக்கு ஒண்ணு சொல்லவா, நீங்க எல்லாரும் படிச்சு வேற கல்லூரிக்கு போய் வேலைகளுக்கு போய் நாலு பேர் அறிந்த பெரிய மனுஷனாகிட்டு திரும்பி வாங்க, உன் கூட நான் போட்டோ எடுத்துக்கிறேன்.
அவர் சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவர் என் கூட இன்னமும் பேசிட்டு இருக்கிறார். நல்ல மனிதர், ரொம்ப வயதாயிருச்சு, என்னோட அப்பப்ப பேசுவார். தம்பி நான் உங்க ப்ரோக்ராம் பார்த்தேன்வாரு. நான் சொல்லுவேன், அதுக்கெல்லாம் காரணம் நீங்க சொன்னதுதான் சார் அப்படின்னு. எங்க வீட்டுக்கு திரும்ப தனியா இருக்கிற அளவு நான் இன்னும் வளரல. சமூகம் உங்களை உயர்த்தும், உயர்வுக்கான இடங்களை தரும். பிரக்ஞானந்தான் ஒரு பையன், சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பம். இன்னைக்கு பிரதமரோடையும் முதலமைச்சரோடையும் போய் நிக்கிறான்னா அந்த உயரங்களை அவனுக்கு தந்தது இந்த சமூகம், அவனுடைய விளையாட்டு திறன், சதுரங்க போட்டியில் அவன் சாதித்த சாதனை அப்படின்னா சமூகம் தானே. சரிதானுங்க? சொல்லுங்கய்யா, நீங்க தான் சொல்லுங்க. சிவன், இஸ்ரோ சிவன், அவங்க வீட்டுல ஒரு அண்ணன் தான் அவரோட படிப்புக்கு உதவுனாருன்னு அவங்க சொன்னாங்க மேடம். இஸ்ரோ சிவன் வந்து குமுதம் பத்திரிகையில ஒரு நாள் பேட்டி கொடுத்திருந்தார். இந்த சந்திரயான் ஒண்ணு ரெண்டு அது தோல்வியானதுதான். அப்பதான் அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். அந்த காட்சியை டிவியில பார்த்திருப்பீங்க. அப்போ அவரை பற்றி ஒரு பேட்டி சொன்னாங்க. அந்த பேட்டியில அவர் சொன்னது, நான் இளம் வயதுல பேசுவதற்கு தயங்குவேன், ஏன்னா எனக்கு வார்த்தைகள் திக்கும், கொஞ்சம் திக்குவாயாக இருந்தது. அப்போ வகுப்பிலே புத்தகத்தை எடுத்து என்னை வாசிக்க சொல்வார். நான் வாசிக்க ஆரம்பித்த உடனேயே வகுப்பறையே சிரிக்கும், ஏன்னா என்னால வாசிக்க முடியாது.